திடுமா
இடையதுதான் சிறுத்திடுமா.
மூன்று நல்ல மாதத்தில்
மாதத்திலே
ஏ மாதத்திலே
முத்து போல மேனியா
நிறமான
மூன்று நல்ல மாதம்
மாதத்திலே
மாதத்திலே
ஏ முத்து போலே
நிறமான
ஆ
நான்கான மாதத்திலே
நான்கு நல்ல மாதத்திலே
நவ்வல் பலோ மேனியானால்
நவல் வல்லோ மேனியான
ஐந்தான மாதத்திலே
ஐந்து நல்ல மாதத்திலே
ஏ அறவயறு பூரணமா
அறவையரு பூரணமா
ஏ ஆறான மாதத்திலே
ஆறான மாதத்திலே
அங்கமெல்லாம் தங்க நிறம்
அங்கமெல்லாம் தங்க நீரம்
ஏழான மாதத்திலே அவள் எழுந்திராத படுகையானால்
ஏழான மாதத்திலே எழுந்திராத படுக்கையான
எட்டு நல்ல மாதத்திலே அவள் திண்டு முட்டாய் வருவதென்பாள்
எட்டு நல்ல மாதத்திலே திண்டு முட்டாய் வருகுதென்பா.
ஒன்பதான மாதத்தில்
மாதத்திலே
மாதத்திலே
ஏ மாதத்திலே
ஏ மாதத்திலே
ஊரறிய பொங்கல்
பொங்கலிட்டு
ஒத்தான மாத
மாதத்திலே
மாதத்திலே.
ஊரறிய பொங்கல்.
பொங்கலிட்டு.
ஆ
இப்படியாக ஒன்றான மாதத்திலே ஓலைப்பு நிறமானாள்.
ஆமாம்மா. ஓஹோ, ஓலை நிறமானார்.
ரெண்டான மாதத்துல
இடைகள் எல்லாம் சிரித்திடுமா.
இப்ப நான் இப்ப இப்படி இருக்கேன்.
ஆ
ஆனா பதினாறு பதினெட்டு வயசுல எப்படி இருந்தேன் தெரியுமா?
எப்படிக்கா இருந்தீங்க?
என் அழகை பார்த்துட்டு எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்க தெரியுமா?
எங்க எங்கெல்லாம் கேட்டாங்க?
என் கண்ணழக பார்த்து போட்டு கண்ணநல்லூர்ல கேட்டாங்க. என் தலையழக பார்த்து போட்டு தலைமலையில கேட்டாங்க. என் மூக்கழக பார்த்து போட்டு மூக்கணாங்குடியில் கேட்டாங்க.
போடு.
என் இடையழக பார்த்து புட்டு இடையங்குடியில கேட்டாங்க.
ஆ
என் கையழகு கையழக பார்த்து புட்டு களக்காட்டுல கேட்டாங்க.
ஆகா கேட்டாங்க.
என்னழக என்னழக பார்த்து போட்டு எருமகுலத்தில் கேட்டாக கேட்டாக கேட்டாக.
போடு. எம்மா எதுக்குமா இத்தனை ஊர்லயும் ஒண்ணு கேட்டாங்க?
ஆ அடா ஒண்ணும் தெரியாத பிள்ளை கல்யாணத்துக்கு வேற.
கல்யாணத்துக்கா?
என் அம்மா என் கண்ணழக பார்த்துட்டு கண்ணனூர்ல இருந்து வந்தாங்க.
ஒன்னையா? ஓஹோ, சரி, அவரை பிடிக்கலையே உனக்கு?
நான் பிடிச்சேன்னா எனக்கு வேண்டான்ட்டேனே. ஐயா தலையழக பார்த்துட்டு தலைமலையில கேட்டாங்க.
அந்த ஊர்லயும் வேண்டான்னு சொல்லிட்டியோம்மா.
சொல்லிட்டேனே.
சரி, அடுத்தது?
ஏன் இடையழகு
ஏம்மா இது என்ன உத்தர தூணு மாதிரி இருக்கு, இதை போய் இடையழகுங்க?
இப்ப அப்படி இருந்தேன்.
சரி.
அப்போ
ஓஹோ, அப்போ ஒரு காலத்துல அப்படி இருந்திருக்கா.
ஆஹ் இடையங்குடியில இருந்து வந்தாவ.
சிப்பு. ஓஹோ, இடையழகி பார்த்து இடையங்குடியில இருந்து ஒண்ணு பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க.
நான் வேண்டான்ட்டேனே.
சரி, அதுக்கப்புறம் பொண்ணழக பார்த்து விட்டு
என் என்னழக பார்த்துப்புட்டு எருமகுலத்துல இருந்தவ என் ராசா, என் உத்தம பத்துனே.
உன் வீட்டுக்காருக்கு பேரு ராசாவா?
ஆமா, ராசன் புருஷன் அரசன் உத்தம பத்துனே.
ஏம்மா இதுல எத்தனை பேருமா மொத்தம்?
ஆ புருஷனுக்கு நிறைய பேர் இருக்கு.
ஓ, ஒரு புருஷனுக்கு இத்தனை பேரு?
ஆமா, என்ன பெண் பார்க்க வரும்போது
வரும்போது
இந்த ஒரு சிரிப்பு தான்.
எம்மா, இப்போ எனக்கு ஒரு நிமிஷத்துல நெஞ்சு வலியே வந்திருக்கும்.